மிக்ஜாம் புயலுக்கு பின் சென்னை காசிமேட்டில் மீன்கள் வாங்குவதற்காக அசைவ பிரியர்கள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நிர்மல் சொல்ல கேட்கலாம். வணக்கம் நிர்மல், தற்போது பொதுமக்களின் வருகை அந்த பகுதியில் எந்த அளவுக்கு இருக்கு? மீன்களின் விலையெல்லாம் எப்படி இருக்கிறது? முழு விவரங்களை.
வணக்கம். மிக்ஜாம் புயல் எதிரொலியால் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை காசிமேட்டில் பெருமளவு கூட்டம் பெரிதாய் தென்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்று இயல்பு நிலை திரும்பி உள்ளதால் சென்னை காசிமேட்டில் மீன்களை வாங்க அசை அசைவ பிரியர்கள் ஆர்வம் காட்டினர். நள்ளிரவு இரண்டு மணி அளவில் ஏல முறையில் தொடங்கும் இந்த விற்பனையில் சுற்றுவட்டார பகுதியில் சேர்ந்த வியாபாரிகள் மட்டுமல்லாது வெளி மாவட்டத்தை சேர்ந்த வியாபாரிகளும் மீன்களை ஏல முறையில் வாங்கி சென்றனர். விடுமுறை தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் மிக்ஜாம் புயலுக்கு பிறகு சராசரி நிலை திரும்பி இருப்பதாலும் ஏராளமான அசைவ பிரியர்கள் மீன்களை ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். விலை பொறுத்த மட்டில் கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் உயர்ந்தே காணப்படுகிறது. மீன்களின் வரத்து அதிகரித்துள்ளதால் போதிலும் மீன்களின் விலை அதிகரித்தே காணப்படுகிறது. விலைப்பட்டியலில் வஞ்சிரம் கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், சங்கரா ஐநூறு ரூபாய்க்கும், வெள்ளை வௌவால் ஆயிரம் ரூபாய்க்கும், நண்டு முன்னூறு ரூபாய்க்கும், இறால் பெரியது நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், இறால் சிறியது முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.